வணக்கம். வரலட்சுமி நோன்பு நாங்கள் எப்படி பண்ணோன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். புதன்கிழமை அன்றைக்கி வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை வேலை எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து நல்லா தொடச்சி குங்குமம் மஞ்சள் இது எல்லாமே வச்சுட்டேன். பூஜை பாத்திரமும் துலக்கி நல்லா குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சுட்டேன். அப்புறம் பூஜை ரூமில் கோலம் எல்லாமே போட்டுட்டு சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே கரெக்டாக அன்றைக்கி புதன்கிழமை அன்றைக்கி பூஜை ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணுற வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். பூ எல்லாமே போட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங்கிறதால சும்மா ஒரு 2 விளக்கு மாத்திரம் ஏற்றி விட்டுட்டேன். அடுத்து ஏன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி அம்பாள் அழைக்கணும். அன்றைக்கி இந்த வேலையில் வச்சா நம்மளுக்கு செட் ஆகாது. அப்புறமா அம்பாள் அலங்காரம் பண்ணுறதுக்காக நான் எப்போ வருஷம் யூஸ் பண்ணுற அந்த தூண்டி, குத்து விளக்கு, நெய்வேத்தியத்துக்கு தட்டு, கலச தேங்காய், பேக்ரவுண்டுக்காக எப்போவுமே வந்து அந்த கலசம் இது வைப்போம் வரைஞ்சிருக்கிறது, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். புதன்கிழமை நைட்டே அது எல்லாமே மேக்ஸிமம் என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் போல் ஒரு 3 மணி போல் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாசலில் திரும்பவும் காலையில் என்ன தான் நம்ம தொடச்சி கோலம் போட்டிருந்தாலும் ஈவினிங்கில் மறுபடியும் ஒரு கோலம் போட்டு ஒரு சின்னதாக படிக்கோலம். அப்புறம் நம்ம அம்பாலை எங்கே வச்சு அழைக்க போகிறோமோ அந்த இடத்துல ஒரு கோலம், நம்ம எங்கே அம்மனை பூஜை பண்ண போகிறோமோ எந்த இடத்துல வச்சோ அந்த இடத்துல ஒரு கோலம், அப்புறம் நம்ம அம்பாலை அழைக்கிறதுக்கு அந்த மனையில் ஒரு கோலம், ப்ளஸ் வந்துட்டு இந்த கல் வந்துட்டு பிள்ளையார் பூஜைக்காக வாங்கியிருக்கேன். ஸோ அதுலேயும் ஒரு கோலம். இந்த மாதிரி ஒரு 5 இடத்துல கோலம் போடுற மாதிரி இருக்கும் அரிசி மாவில். இது எல்லாமே போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் எப்படியும் தேவைப்படும். ஸோ அதனால் 3 மணி போல் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் எல்லாமே போட்டால் தான் அது நல்லா காஞ்சி இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு சாமி அலங்காரம் பண்ணி வச்சா கூட அழியாமல் இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கோலம் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நெய்வேத்தியத்துக்கும் வெண்பொங்கல் அன்றைக்கி ஈவினிங் போல் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக அதையும் ஒரு பக்கம் சைட் பை சைட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த காலேஜ் வேலை, ஸ்கூலில் பசங்க கூட்டிகிட்டு வர்றது, இது எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 5 மணி போல் நான் வந்துட்டு அம்பாளை அழைக்கிறதுக்காக அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணேன். நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறதால வந்துட்டு ஒரு 2 நாள் முன்னாடி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது செவ்வாய்க்கிழமை லிஸ்ட் எழுதி செவ்வாய் புதன் வாங்குற மாதிரி ஏதாவது நெய்வேத்தியத்துக்கு பூ இந்த மாதிரி வாங்குற வேலை எல்லாமே வச்சுக்கிட்டேன். வியாழக்கிழமை அன்னைக்கு வெறும் மாவிலை மாங்கொத்து, அதுக்கு சாரி மாவிலை தோரணம் அந்த வாழைக்கன்று, இது 3 மாத்திரம் அன்றைக்கி வாங்கிட்டு வர மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். பூவெல்லாம் அன்றைக்கி போனால் ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் முன்னாடி புதன்கிழமையே கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரேட், அன்றைக்கும் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதில் புதன்கிழமை பூவெல்லாம் வாங்கிடுது. இந்த 3 விஷயம் மட்டும் நான் வியாழக்கிழமை வாங்கிறது. மாங்கொத்து கூட நான் முன்னாடியே எங்கன்னா மரம் இருந்தால் போய் உடச்சி வந்து எடுத்து வச்சிருவேன் நான். ஆனால் இந்த தடவை வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் மாங்கொத்து எடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வேலை எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 5 மணி போல் ஆகிடுச்சு. 5 மணிக்கு தான் அம்பாள் அலங்காரமே பண்ண ஆரம்பித்தோம். வாசலில் இந்த சின்னதாக இந்த படிக்கோலம் தான் போட்டிருந்தேன் நான். தாமரை வச்சு ஒரு 2 இதழ் தாமரை வச்சு, அதுக்கப்புறம் நான் உள்ளே என்ட்ரன்ஸில் கொஞ்சம் முன்னாடி வச்சு தான் அம்பாள் அழைக்கிறது எப்போவுமே. ஸோ அதனால் அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோலம், ஒரு 8 இதழ் வச்சு தாமரை கோலம், ஒரு 4 தாமரை போட்டு ஒரு அம்பாள் நம்ம எங்கே வச்சு பூஜை பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒரு கோலம், அதுக்கப்புறம் இங்கே கல்லில் ஒரு கோலம், இது எல்லாமே போட்டு காஞ்சிடுச்சு நல்லா.
வரலட்சுமி பூஜைக்கு வந்துட்டு நான் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் எப்படி நான் ரெடி பண்ணுவேன்னா, இப்போ இந்த வாரம் வரலட்சுமி பூஜைனா முந்தின வாரத்துலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எப்போவுமே பூஜை வந்துட்டு நம்ம அம்பாலோட திங்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் தான் நான் போட்டு வைப்பேன். இந்த பிடிஎஃப்ல தான் நான் வந்துட்டு பார்த்து பூஜை பண்ணுறது. இது இன்னும் வரலட்சுமி புக்கு வாங்கி நான் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு இந்த பிடிஎஃப் கிடச்சது ஒரு அபூர்வம். அதெல்லாம் நான் அப்படியே பத்திரமா வச்சிட்ருக்கேன். அம்மனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இதுலேயே இருக்குது. நம்ம சாரீக்கு கட்டுறதுக்கு நாட்டு, அதுக்கப்புறம் சாரீ ஃப்ளீட் பண்ண சொல்ல போடுறதுக்கு கிளிப்பு, அது எல்லாமே தனியாக வச்சுடுவேன் நான். எதுவுமே வந்து மற்ற திங்ஸோட கலக்க மாட்டேன். ஸோ அதனால் அம்பாளோட செட்டு அப்படியே தனியாக இருக்கும், ஜடையிலேருந்து எல்லாமே. வரலட்சுமி பூஜை நம்ம பண்ணுறோம்னா ஒரு முந்தின வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து அம்பாள் முகம், அப்புறம் நம்ம அம்பாள் முகத்துக்கு என்னென்ன அலங்காரம் பண்ண போகிறோம் அந்த திங்ஸு, பேக்ரவுண்ட் நல்லா கிராண்டாக டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு தேவையான திங்ஸு, இது எல்லாமே லிஸ்ட்டு போட்டு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாளில் வாங்கி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் திங்கக்கிழமை போல் நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது சாமான் வாங்குறதுன்னா அதெல்லாம் வாங்குறது. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பழம், காய் அந்த மாதிரி வாங்குறது. புதன்கிழமை போல் பூ எல்லாமே வாங்கிட்டு வியாழக்கிழமை வெறும் அம்பாள் அலங்காரம், கோலம் போடுறது, இந்த மா இலை, தோரணம், வாழைக்கன்று, இது 3 மாத்திரம் போய் வாங்கிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வரலட்சுமி நோன்பு வந்துட்டு ரொம்ப நம்ம கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக நம்ம கொண்டாடிடலாம். இது வந்துட்டு ஒரு பெரிய வேலை தான் நம்மளுக்கு இந்த நோம்புன்றது. ஒரு 2-3 நாள் ப்ராசஸ் மாதிரி ஆகும் கலசம் வைக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் இது எல்லாமே முடிச்சுட்டு கலசம் ரெடி பண்ண வந்துட்டேன். கலசத்துக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா நூல் எல்லாமே சுற்றிட்டு 2 வே செல்லோ டேப் போட்டு ஒட்டுவாங்க. பட் ஆனால் வந்துட்டு நான் எந்த டேப்புமே போட மாட்டேன். நான் கீழே தோண்டியில் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு மேலே வந்துட்டு கலசத்துக்காக அரிசி தான் வைப்பேன். தண்ணி வைப்பாங்க ஒரு சிலர், நான் அரிசியே வைப்பேன். அரிசி மாத்திரம்தான் போட்டு அப்படியே வைப்பேன். அப்படியே எனக்கு நிற்கும். எனக்கு அது எப்படி தான் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு கட்ட சொல்ல கொஞ்சம் ஆட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு எல்லாமே சாரி எல்லாம் கட்டி நம்ம பூவெல்லாம் போட போட அப்படியே இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. அது அரிசி வந்து நாங்கள் 3 பேருமே போட்டோம். பசங்களும் இருந்ததால் ஈவினிங் போல் பசங்களும் போட்டாங்க. கலசத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு 5 இல்லை 9 திங்ஸ் நம்ம போடுற மாதிரி பார்த்துக்கணும். நான் ஒரு 9 திங்ஸ் போட்டிருந்தேன் நான். என்னென்னனாக்கா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு லெமன், ஏலக்காய், லவங்கம், வெத்தலை பாக்கு, விரலி மஞ்சள், ஒரு குங்குமம் பேக்கெட்டு, நம்ம குங்குமம் பேக்கெட்டு, அப்புறம் ஒரு வெள்ளி காயின்னு, காதல கருகமணி அண்ட் பச்சை கற்பூரம், இந்த மாதிரி ஒரு 9 திங்ஸ் போட்டிருந்தோம். கலசத்தில் போடுற பொருள் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை எடுத்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். வெத்தலை பாக்கு நம்ம சாப்பிட்லாம். காயின் வந்துட்டு நம்ம எப்போவுமே ஒரே எந்த காயின் யூஸ் பண்ணுறோமோ அதே தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது 1 இல்லை 2 நம்ம அது நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரே ஒரு வெள்ளி காயின் மட்டும் எப்போவுமே கலசத்தில் போடுறதுக்காக நான் வாங்கினது. அதை அப்படியே வச்சு மட்டை தேங்காய் வச்சு நம்ம அம்பாள் முகம் நம்ம ரெடி பண்ணிடணும். மாங்குத்து வந்துட்டு ஒரு 5 மா இலை தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கணும். எப்போவுமே கலசத்துக்கு 5 இலை தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதே மாதிரி ஒரு 5 இலை வச்சு மட்டை தேங்காயில் மஞ்சள் பூசி முகத்துக்கு அதே மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே செட் பண்ணிட்டோம்.
அடுத்து அம்பாள் அழைக்கிற வேலை தான் நம்மளுக்கு. முகம் வந்துட்டு வெள்ளி முகத்தில் வந்து நம்மளுக்கு மட்டை தேங்காயில் கட்டுற மாதிரி வந்துட்டு கொக்கி மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் வெள்ளி முகம் இல்லை, இது நார்மல் முகம்தான்றதால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நம்ம சரடு மாதிரி கட்டி நம்ம அது பின்னாடி கட்டினா தான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா டைட்டாக நம்மளுக்கு நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு நல்லா ஒரு கயிறு மஞ்சள் கயிறில் கட்டி நான் பின்னாடி அப்படியே நிற்க வச்சுருந்தேன். அப்புறமா வந்து அம்பாளுக்கு தாலி சரடு, பூ இது எல்லாமே போட்டு அம்பாள் அழகாக ரெடி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதெல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 7:30 போல் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா நம்ம அழைக்கிற இடத்துல குத்து விளக்கு எல்லாமே ரெண்டு பக்கமும் ஏற்றிட்டு அம்பாள் கூட்டிகிட்டு வந்து அமர்த்தி நம்ம வந்துட்டு அழைச்சிட வேண்டியதான் வீட்டுக்கு. தீப தூப ஆரத்தி எல்லாமே காமிச்சு பாக்கியந்தான் லக்ஷ்மி பாரம்மா பேக்ரவுண்டில் ஓடிட்டே இருந்தது. கூட என் பொண்ணும் பாடுவாள். ஸோ அதனால் பாட்டு பாடி அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைக்க வேண்டியது தான். கலசம் மாத்திரமே மட்டும் ரெடி பண்ணி உள்ளே அழைக்கலாம். பட் ஆனால் நான் வந்துட்டு நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்துட்டு அம்பாள் அலங்காரம் பண்ணி தான் உள்ளே அழைக்கிற மாதிரி இருந்தது. பேக்ரவுண்ட் மட்டும்தான் அப்புறமா செட் பண்ணுற மாதிரி, பேக்ரவுண்டும் கொஞ்சம் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக சிம்பிளாக அரேஞ்ச்மெண்ட் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அழைச்சிட்ட பிறகு மேக்ஸிமம் முடிச்சிடுவேன் ஒர்க்கு. அதே மாதிரி தான் எப்போவுமே நான் பண்ணுறது. ஸோ அதனால் அம்பாள் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே கூட்டிகிட்டு வர்றது. ஜடை மாத்திரம் உள்ளே போய் வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஜடை வந்து இந்த தடவை பூ எதுனா தைக்கலான்னு யோசித்தேன். பட் ஆனால் சுத்தமாக டைம் இல்லை. எப்பவும் போல் ஸ்டோன் ஜடையே நான் வச்சுட்டேன். நான் தீபதூப ஆரத்தி காமிச்சிட்டு மஞ்சளும் குங்குமமும் தண்ணியில் குழச்சி ஆரத்தி எடுக்கணும் அம்பாளுக்கு. ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு உள்ளே போய் நெய்வேத்தியம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பால் பழம் கொடுத்து அம்பாள் அன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் அழைக்கணும். அம்பாள் நம்ம உள்ளே அழைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு முக்கால்வாசி வேலை நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரி தான் அது. அதோட அடுத்த நாள் வெறும் நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்துட்டு வெறும் பூஜை பண்ணுற வேலை மாத்திரம்தான் இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு பேராக தான் எப்போவுமே அழைக்கணும் உள்ளே. ஸோ அதனால் நானும் என் பொண்ணும் சேர்ந்து உள்ளே அம்பாள் அழைச்சிட்டு வந்துட்டோம். ஆரத்தி காமிச்சு எப்படி பூஜை பண்ண, நெய்வேத்தியம் என்னென்ன பண்ணுன்றதுலாம் நான் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
மிதிலை நகரின் நாயகி மாதவத்தின் தவமாம் ஜானகி, குணத்தில் இந்திரதனத்தில் சீதை, மாசில்லாத மனத்தினில் சீதை.